கீழ்குப்பம் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி அம்பிகை சமேத பெருமாள் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 30 ஆண்டுகளுக்குப் பிறகு தெப்பத்தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கண்டு மகிழ்ந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் உத்தங்கரை அடுத்த கீழ் குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி அம்பிகை சமேத பெருமாள் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா கணபதி ஹோமம், கோ பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கோயில் கோபுரத்திலிருந்து புனித நீர் தெளித்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தெப்பத்தேர் திருவிழாவையொட்டி பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் தெப்பத்தேரில் பெருமாள் எழுந்தருளினார். பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கீழ்குப்பம், பனைமரத்துப்பட்டி, ஸ்ரீநகர், தாதனூர், புளியம்பட்டி மற்றும் புதூர் சார்ந்த பொதுமக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை கண்டு மகிழ்கின்றனர்.